சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் இந்த வேளையிலே எனது அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலே இந்த நாட்களிலே இல்லாட்டி கடந்த காலங்களிலே நடைபெறுகிறதான சம்பவங்களை காண்ற நேரம் எங்களுக்கே குழப்பங்கள், கேள்விகள் வரும். நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் ஏதாவது இலங்கையில் துப்பாக்கிச்சூடு இருக்குது. உலகத்திலே நீங்கள் காணலாம், ஒவ்வொரு நாட்டுக்கிடையிலே நடக்கிறதான போர்களை நீங்கள் காணலாம். அந்த போரை நிறுத்துவதற்கு எப்படிப்பட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது. அதே நேரம் இயற்கை அனர்த்தங்களை காணலாம். ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான செய்திகளை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்களிலே எங்களது நாடாக இருக்கலாம், மற்ற நாடுகளிலும் இன்னொருவரை குறித்து தாக்குவது, இன்னொருவரை குறித்து குறை சொல்லுவதுகளும் கூடிக்கொண்டே போய்கொண்டே இருக்குது. ஆகவே நாங்கள் வேதாகமத்திலே கூட நாங்கள் காணுகிறோம், ஒரு நபர் ஒரு நபரை குறித்து எப்படி பார்க்கிறார், அதனால் அது ஏன் ஏற்படுகிறது, அதன் விளைவு என்ன என்று சொல்லுகிறதை குறித்து வேதாகமத்திலிருந்து நாங்கள் பார்ப்போமா? ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்கு துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். தமிழிலே பார்க்கலாம், பகைத்து, ஏசா தன் சகோதரனை பகைத்துன்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அதோட அர்த்தம் என்னன்னு சொன்னால் ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்கு த என்வி, பொறாமை, பொறாமை கொள்றான்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. என்ன நடந்தது சொன்னால், எங்களது வாழ்க்கையிலே அன்பானவர்களை பொறாமைப்படுவதற்கு வெவ்வேறு காரணங்கள் உண்டு. நாங்கள் பொறாமைப்படுவதற்கு சில நேரம் நாங்கள் அதை ஆழமாக யோசிக்காமல் இருக்கலாம். ஆனால் வேதாகமத்திலே பொறாமை குறித்து அநேக எச்சரிக்கைகள் உண்டு. இந்த பகுதியிலே எப்படிப்பட்ட ஒரு பொறாமை என்று சொன்னால் அன்ஆன்டிசிபேட்டட் என்று சொல்லலாம். அதாவது அன்ஆன்டிசிபேட்டட் சக்சஸ். இன்னொருவர் நான் எதிர்பாராத விதத்திலே, எதிர்பாராத நேரத்திலே அவர் வெற்றி அடைகிறார்னா, அவர் வெற்றி அடைகிறார், நான் எதிர்பார்க்க இல்லை, எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் வெற்றி அடைகிறார். அந்த நேரம் எம்மை அறியாமல் பொறாமை ஏற்படும். இந்த இடத்துல தான் நடக்குது. சகோதரன் ஏசா நினைச்சான் தன்னைத்தான் அப்பா ஆசீர்வதிப்பார், தான் தான் மூத்த சகோதரன், எனக்கு தான் எல்லாம் கிடைக்கும், எல்லா முக்கியத்துவம் எனக்கு கிடைக்கும்னு அவன் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்க நேரம் திடீரென்று தகப்பனார் மற்றவரை என்ற தம்பியை ஆசீர்வதித்ததுனாலே அவனுக்கு ஏற்படுகிறதான குழப்பம். சொன்ன எங்களோட வாழ்க்கையில் நடக்கும். சில பேரை குறித்து பொறாமை. இப்போ இந்த பொறாமைன்னு சொல்றது கண்ணுக்கு தெரியாது, எங்களோட இருதயத்தில் தங்குறோம். அது சில நேரம் எங்களுக்கே உணரமாட்டேன், இது பொறாமையினாலே தான் செய்கிறோம்னு சொல்லி கோபங்கள் வரலாம், எரிச்சல் பட்டு வேற காரியங்கள் அவரோடு நாங்கள் பேசலாம் வார்த்தையின் பிரகாரம். அது உண்மையில நாங்கள் எதிர்க்கிறோம், உள்ளுக்குள்ள பொறாமை வருது. எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி அவர்கிட்ட போயிட்டு. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை ஏசாக்கு அது நடந்தது. அவன் நினைச்சு கொண்டு தான் எனக்கு இது நடக்காதுன்னு சொல்லி எதிர்பாராத விதமாக இன்னொருவர் பெறுறார். உதாரணத்துக்கு எடுங்க, எங்களது மகன் வந்து இல்லாட்டி எங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க வேலைத்தளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, இன்னொருவருக்கு கிடைக்குது. எப்படி கையாளுறது? ஸ்கூல்லையே இருந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் முதலாவது பிள்ளை நான் வந்து கொண்டிருக்கேன், எனது பிள்ளை தான் வர்றாங்க, திடீர்னு பார்த்தா இன்னொருவர் வந்தார். நீங்கள் என்ன வார்த்தையை சொல்லுங்க உங்களோட பிள்ளைக்கு? ஏன் அவனுக்கு முதல் பிள்ளை வருவதுக்கு நீ இடம் கொடுத்தன்னு சொல்லுவோமா? இதுதான் மிக முக்கியம் மாணவர்களே. எங்களை அறியாமலே எங்களது சந்ததியை நாங்கள் ஊக்குவிப்போம், வளர்ப்போம், பொறாமைப்படுவதற்கு ஏதுவாக. அதுவும் நீ மாத்திரம்தான் வரலாம், அவன் வர முடியாது. இதுதான் எங்களது நாட்டில் இருக்க பெரிய பிரச்சனை. கட்சிகளுக்கு இடையில பாருங்க, எந்தாவது ஒரு கட்சி தனது தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்களா? இல்லை. ஒரு கட்சி தான் வெல்லும், ஒரு நபர் தான் வெல்லணும். ஆனால் அவர்கள் அதை தோல்வியை முன்கொடுக்க தைரியமற்றவங்க. தாங்கள் மாத்திரம்தான் வெற்றி பெறணும், தாங்க தான் முன்னேறணும் என்ற எண்ணப்பாடு பண்பானவர்களே. மற்றவங்க வெற்றி பெறுவது மாத்திரமில்லை, எனக்கு கிடைக்க வேண்டியது அவருக்கு கிடைச்சிட்டே. இதுதான் மிக முக்கியமானது அன்பானவர்களே. எனக்கு கிடைக்க வேண்டியது அவருக்கு கிடைச்சிட்டேன்னு சொல்லி யோசிக்கலாம். இது திடீர்னு நடக்குது. சில நேரம் கூட வாழ்க்கையில் அது நடக்குதா? திடீர்னு உட்கான்றதை பொறாமைப்படுறவங்க இருக்கிறாங்க. சில பேரை நான் கண்ணவங்க, சில பேர் சொல்லுவாங்க, இவர் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டார், காரில் போகிறார், காட்டிக்கிட்டு போகிறார், திடீர்னு வந்துட்டாங்க. சில பேர் வார்த்தைகளிலே பாருங்க, நாங்கள் கதைக்கிற வண்ணம் இன்னொருவர் வளர்கிறதை கண்டு சந்தோஷப்படுகிற ஒரு சமூகம் அல்ல இப்பொழுது வளர்ந்துருக்கு. என்னை விட வளர்ந்துட்டாங்க, எனக்கு கிடைக்க வேண்டியது அவருக்கு கொடுத்துட்டேன். சில பேர் அப்படி சொன்னவங்க இருக்கிறாங்க, எனக்கு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணனால, நான் ரெஃப்ரியாக இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த ஜப் கிடைச்சிது அப்படி சொன்னவர்களும் உண்டு. மிக ஜாக்கிரதை. சில எங்களோட பிள்ளைகளை வளர்க்குற நேரம் கூட நாங்கள் சொல்லுவோம் தானே, நான் உனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உன்னை வளர்த்து இவ்வளவு ஆளாக்கிட்டேன் சொல்கிறது தப்பில்லை. ஆனால் அது ஒரு கடமைப்பாடு அல்ல. நான் உனக்கு இவ்வளவு செய்தேன், நீ எனக்கு காலம்பூரா எனக்கு இது செய். சில குடும்பத்தில் நான் கண்ட காரியம் அன்பானவங்களே, தனது மகளை இத்தனை வயதாகியும் திருமணத்திலே கொடுக்காமல் பெற்றோர் வைத்து கொண்டிருக்கிறதான காரணம் என்ன தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க, எனது மகளுக்கு நான் இவ்வளவு தூரம் நான் படிக்க கொடுத்தேன், அவன் என்னை பார்க்காம திருமணம் முடிச்சு போயிட்டான்னு என்னை பார்க்க மாட்டா. பார்த்தீர்களா? இந்த காலகட்டம் சுயநலத்தோட வாழுகிற அநேகர், அது யாருக்கும் தெரியாது, உள்ளுக்குள்ளே மாத்திரம்தான் இருக்குது. மற்றவர்களை விட மற்றவங்க மேலே போகிறது சந்தோஷப்படுகிற சமூகம் அல்ல. வேதாகமத்தில் தெளிவாக போடப்பட்டிருக்க அன்பானவர்களே, நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீங்க? உங்களது குடும்பத்திலே சுற்றி வர மற்றவர்கள் பெரிதான விதத்திலே முன்னேற்றம் அடைகிற வேளையிலே மற்றவர்களுக்கு கிடைக்கிறதை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுகிற ஒருவராக இருக்கிறீர்களா? அழகாக பக்கத்தில் வீடை கட்டுனா சில பேர் பொறாமப்படுவாங்க. நான் அண்மையில் எங்களோட வெள்ளவத்தையில் கண்டேன், ஒரு வீடை கட்டுறாங்க, ஒருவர் அந்த வீட்டுக்கு குப்பையை போட்டுட்டு சொல்கிறார், இல்லை இல்லை இவன் அழகாக கட்டுறாங்க, அப்படி இருக்க முடியாது, எனது வீடு தான் அழகாக இருக்குது. மிகவும் வேதனை. தங்களது வீட்டிலே குப்பையை போடுவதற்கு வைக்கிறதுக்கு இடமில்லை, வீதியிலே போடுவார்கள், மற்றவர்கள் வீட்டிலே போடுவார்கள். ஏன்? மற்றவர்கள் சிறப்பாக இருக்கணும் என்று சொல்றதான அந்த மனப்பான்மை இல்லாமல் போகிற சமூகம். அது ரோட்டில் போகிற நேரம் பாருங்க, குப்பையை போடுகிறது கணக்கில்லை. இப்போ டிவிகளில் இலங்கையில் கண்டிருக்கலாம், ரோட்டில் குப்பையை போட்டுட்டு போயிடுவார்கள். தங்களது வீட்டில் கஷ்டப்பட்டு கொடுக்கணும், அப்படிப்பட்ட ஒரு அந்த மனப்பான்மை இல்லாமல் போகிற சமூகமாக போகிறது. இயேசுவானவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் யாராவது இருப்போம்னு சொன்னா எங்களது வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம் இருக்கும் அன்பானவர்களே. மற்றவர்கள் திடீரென்னு இல்லாட்டி அவர்கள் வெற்றி பெறுகிறதை கண்டு, இல்லாட்டி அவர்கள் வளருகிறதை கண்டு எதிர்பாராத வெற்றி அவர்களுக்கு கிடைத்தாலும் சந்தோஷப்படுகிற சமூகமாக நாங்கள் இருக்கிறோமா? அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனால் அதிலே நாங்கள் சந்தோஷப்பட்டு உற்சாகப்படுத்துகிற சமூகமாக இருக்கணும். அது ஸ்போர்ட்ஸில் மாத்திரமில்லை, சமூகத்திலே வளர வேண்டும் அன்பானவர்களே. போட்டி மனப்பான்மை என்று சொல்லுகிறது இருப்பது வேறு, ஆனால் இன்னொருவர் தோற்கடிக்கப்பட்டுவதற்கு என்ன மோசமான காரியங்களை செய்கிறது என்று சொல்லி வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியாது அன்பானவர்களே. கிறிஸ்துவான இந்த உலகத்திலே வந்தது அதுதான். கீழ் நோக்கி வந்து எங்களை மேல் நோக்கி போவதற்காக உயர்த்தினார். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வளர்த்தெடுப்பது தான் தேவனது நோக்கமாக இருக்குது. உங்களது குடும்பத்தில் உங்களை சுற்றி வர இருக்க பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்த்தெடுக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க? அவர்கள் வெற்றி பெறுகிற நேரம் எங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் எங்களது பிள்ளைகளுக்கு கிடைக்க விட்டாலும் நாங்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் வாழ தேவையில்லை அன்பானவர்களே. மற்றவர்கள் வளருகிறார்கள் என்று சொல்லுகிற அந்த சந்தோஷமும் நான் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்றதான அந்த உறுதிப்பாடோடும் நாங்கள் வாழ்வோமா? பொறாமைக்கு விட்டு கொடுக்காதீர்கள். மற்றவர்கள் வளர்கிற வேளையிலே பொறாமைப்படாதீர்கள்.